ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mithunam Rasi Palan மார்ச் 13, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் உங்களுடன் ஆதரவாக இருப்பார்கள். சிக்கனமாக செலவு செய்வதன் மூலம் சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மூலம் புதுமைகளை உருவாக்குவீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். 1. அக்கம் பக்கம் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். முன்னதாக ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாக வாய்ப்புள்ளது. 2. சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உங்களது செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பீர்கள். சேமிக்க முயலும் பழக்கம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை ஆராய்வீர்கள். 3. வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழில் மற்றும் குடும்ப வேலைகளில் மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு பெருகும். முறையான திட்டமிடலால் வேலை சுமை குறையும். தொழிலில் நல்ல வளர்ச்சி காணலாம். 4. உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். முந்தைய வேலை சுமை குறையும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பம். முதலாளிகளின் ஆதரவு கிடைக்கும். 5. இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சில முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதிர்ச்சி தரும் தகவல்கள் இருந்தாலும் அவை விரைவில் தெளிவாகும். உண்மையை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். 6. கற்பனை சார்ந்த சிந்தனைகளால் புதுமைகளை உருவாக்குவீர்கள். புதிய யோசனைகள் உங்களுக்குள் தோன்றும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பம். புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள் செய்வீர்கள். இருண்ட இடங்களில் வெளிச்சம் காண்பீர்கள். 7. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். பழைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். குடும்ப உறவுகளை உறுதிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள்.
மிருகசீரிஷம், சேமிப்புகள் மேம்படும், ஒழுங்காக செலவு செய்து சேமிக்கலாம். திருவாதிரை, பொறுப்புகள் குறையும், வேலைச்சுமை குறைந்து நிம்மதி கிடைக்கும். புனர்பூசம், புதுமையான நாள், புதிய யோசனைகள் உருவாகும். இன்று செய்ய வேண்டியவை: நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் இணைந்து செயல்படவும். சேமிப்பை அதிகரிக்கும் வழிகளை ஆராயவும். உத்தியோகத்தில் பொறுமையாக செயல்படவும். புதிய யோசனைகளை செயல்படுத்த முயற்சிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிர்ச்சி தரும் தகவல்களை உடனே நம்ப வேண்டாம். முக்கிய முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். பயனற்ற செலவுகளை தவிர்க்கவும். வேலைச்சுமையை காரணமாக கொண்டு பதற்றம் கொள்ள வேண்டாம்.